அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் adaikkala_anpullankal சேனல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, Tamil இல் இதற்கு முன்னாடி கேட்கப்பட்ட 20 முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு. கபிலர் எழுதிய குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலில் தான் 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது கேள்வி, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா கடுவெளி சித்தர். அதாவது சித்தர்கள் மொத்தம் 18 பேர் இருக்காங்க. அதுல இந்த கடுவெளி சித்தர் என்பவர் தான் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர். மூன்றாவது கேள்வி, குறட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா மு. வரதராஜனார். மு. வரதராஜனார் அவர்கள்தான் குறட்டை ஒலி என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர். நான்காவது கேள்வி, மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஔவையார். ஔவையார் அவர்கள்தான் அதிகமான அளவு உணவு உண்ணக்கூடாது என்பதனை மீதூன் விரும்பேல் என்று கூறியவர். ஐந்தாவது கேள்வி, தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா வே. ராமலிங்கனார். அதாவது நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடிய வே. ராமலிங்கனார் அவர்கள்தான் தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று பெருமையுடன் அழைக்கப்படக்கூடியவர். ஆறாவது கேள்வி, மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள்தான் மலரும் மாலையும் என்ற நூலினை இயற்றியவர். ஏழாவது கேள்வி, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள Tamil அறிஞர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ச. அகத்தியலிங்கம். ச. அகத்தியலிங்கம் என்பவர்தான் இந்திய நாட்டினை மொழிகளினுடைய காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர். எட்டாவது கேள்வி, 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா தேவநேய பாவாணர். அதாவது மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படக்கூடிய தேவநேய பாவாணர் அவர்கள்தான் 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என்று கூறியவர். ஒன்பதாவது கேள்வி, நுணங்கி நூல் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நுண்ணறிவு. அதாவது நுணங்கி என்ற வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்னா நுண்ணறிவு என்று பொருள். பத்தாவது கேள்வி, புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். அதாவது தென்னிந்திய சமூக சீர்திருத்தங்களின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள்தான் புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர்.
11வது கேள்வி, புரட்சி முழக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சாலை இளந்திரையன். சாலை இளந்திரையன் என்பவர்தான் புரட்சி முழக்கம் என்ற நூலினுடைய ஆசிரியர். 12வது கேள்வி, பொறுத்துக. பட்டியல் 1, பட்டியல் 2, சிறப்பு அடைமொழி பெயர் பெயர். ஏ தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ். தமிழ்நாட்டினுடைய ரசுல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பி தமிழ்நாட்டின் மாப்பசான். தமிழ்நாட்டினுடைய மாப்பசான் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா புதுமை பித்தன். சி தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். தமிழ்நாட்டினுடைய வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கல்கி. டி தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின். தமிழ்நாட்டினுடைய ஜேன் ஆஸ்டின் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா அனுத்தமா. அப்ப இதற்கான சரியாக பொருத்தப்பட்ட விடை எது அப்படின்னா பி ஆப்ஷன். 13வது கேள்வி, பொறுத்துக. நூல் ஆசிரியர். ஏ Tamil சுடர்மணிகள். Tamil சுடர்மணிகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா எஸ் வையாபுரி பிள்ளை. பி தமிழர் மதம். தமிழர் மதம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள். சி சைவத்திரவு. சைவத்திரவு என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா திரு we Kalyana Sundaranar. D செந்தமிழும் கொடுந்தமிழும். செந்தமிழும் கொடுந்தமிழும் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ராப்பி சேதுப்பிள்ளை. அப்ப இதற்கான சரியாக பொருத்தப்பட்ட விடை எது அப்படின்னா ஏ ஆப்ஷன். 14வது கேள்வி, பொறுத்துக. தமிழறிஞர் சிறப்பு அடைமொழி. ஏ பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய சிறப்பு அடைமொழி என்ன அப்படின்னா தனித்தமிழ் இயக்க மறவர். பி உவேசா. உவேசா அவர்களுடைய சிறப்பு அடைமொழி என்ன அப்படின்னா Tamil தாத்தா. சி ராப்பி சேதுப்பிள்ளை. ராப்பி சேதுப்பிள்ளை அவர்களுடைய சிறப்பு அடைமொழி என்ன அப்படின்னா சொல்லின் செல்வர். டி திருவிக்கா. திருவிக்கா அவர்களுடைய சிறப்பு அடைமொழி என்ன அப்படின்னா Tamil தென்றல். அப்ப இதற்கான சரியாக பொருத்தப்பட்ட விடை எது அப்படின்னா சி ஆப்ஷன். 15வது கேள்வி, கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எது? கொடுக்கப்பட்டுள்ள 4 ஆப்ஷன்ல கவிஞர் முடியரசன் அவர்கள் எழுதாத நூல் எது அப்படின்னா தேன்மலை. மற்ற காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி இதெல்லாம் கவிஞர் முடியரசன் அவர்கள் எழுதிய நூல். இந்த தேன்மலை என்பது கவிஞர் முடியரசன் அவர்கள் எழுதாத நூல். ஏன்னா இந்த தேன்மலை என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சுரதா அவர்கள். 16வது கேள்வி, இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது எது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா கொல்கத்தா தேசிய நூலகம். கொல்கத்தாவில் அமைந்துள்ள தேசிய நூலகம்தான் இந்தியாவில் உள்ள நூலகங்களிலேயே முதன்மையான நூலகம்.
17வது கேள்வி, வசன நடை கைவந்த வல்லாளர் என பாராட்டப்பட்டவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் அவர்கள்தான் வசன நடை கைவந்த வல்லாளர் என பாராட்டப்பட்டவர். இந்த ஆறுமுக நாவலர் அவரை வசன நடை கைவந்த வல்லாளர் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் அவர்கள். 18வது கேள்வி, ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சுவாமிநாத தேசிகர். சுவாமிநாத தேசிகர் அவர்கள்தான் ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படக்கூடியவர். 19வது கேள்வி, களிற்று மறுப்பு இலக்கண குறிப்பு கூறுக. இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. களிற்று அதாவது களிறு, களிறு என்பது என்ன அப்படின்னா யானை, மறுப்பு என்பது என்ன அப்படின்னா தந்தம். அப்ப யானையினது தந்தம். அப்ப இங்க வந்து என்ன மறைஞ்சு வந்திருக்கு அப்படின்னா அது அப்படிங்கிற வார்த்தை வந்து மறைஞ்சு வந்திருக்கு. இந்த அது அப்படிங்கிற வார்த்தை வந்து எந்த வேற்றுமைக்கான உருவு அப்படின்னா ஆறாம் வேற்றுமைக்கான உருவு. அப்ப யானையினது தந்தம், அதுதான் களிற்று மறுப்பு. அப்ப இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. 20வது கேள்வி, குயில்கள் கூவியது என்பது டேஸ். இதற்கான பதில் என்ன அப்படின்னா எண் வலு. அதாவது குயில்கள் கூவியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய குயில்கள் என்பது பன்மை, அதாவது நிறையா குயில்களை குறிக்கும். ஆனா கூவியது அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒருமையை குறிக்கக்கூடியது. அதாவது ஒரு குயில் மட்டும்தான் கூவியது அப்படிங்கிறத குறிக்கிறது தான் கூவியது அப்படிங்கிறது வார்த்தை. ஆனால் இங்கே குயில்கள் அப்படிங்கிறது வந்து பன்மை. அப்போ இங்கே கூவியது அப்படிங்கிறது வந்து ஒருமையை குறிக்குது. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து என்ன வலு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா எண் வலு, அதாவது எண்ணிக்கையில தான் வலு ஏற்பட்டுள்ளது. வலு என்பது என்னன்னா பிழை. அப்போ இங்கே வந்து என்ன பிழை ஏற்பட்டுள்ளதுன்னா எண்ணிக்கையில தான் பிழை ஏற்பட்டுள்ளது. அப்போ குயில்கள் கூவியது என்பது என்ன அப்படின்னா எண் வலு. இப்போ இங்க குயில்கள் கூவியன அப்படின்னு கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா குயில் கூவியது அப்படின்னு கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுத்துருந்தா அது சரியானது. ஆனால் இங்கே வந்து ஒன்று ஒருமையும் ஒன்று பன்மையுமா கொடுத்துருக்காங்க. குயில்கள் கூவியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் ஏற்பட்டுள்ள பிழை என்ன அப்படின்னா எண் வலு. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் மற்றும் மேலும் பல ஷார்ட்கட் உள்ள வீடியோக்கள் நமது சேனலில் இருக்குது, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.